வணக்கம் வள்ளுவரே, நாம் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச பணத்தை எப்படி சேமித்து வைக்கிறதுன்னு ஒரே குழப்பமாக இருக்குது. அதிக வட்டி கிடைக்குதுன்னா பணத்துக்கு பாதுகாப்பு குறித்து பயம் வந்துடுது. பாதுகாப்பை பார்த்தோம்னா வட்டி குறைவாக தான் கிடைக்குது. அப்பனே, நீ இவ்வுலக பாதுகாப்புக்காக சேமிக்கிறத பற்றி கவலைப்படுற, அதுவும் சரிதான். ஆனால் எதுவும் இல்லாத ஏழைகளின் பசியை தீர்ப்பதற்கு நாம் செலவிடும் பணம் இருக்கே, அதுதான் பின்னாளிலும் மறுமையிலும் நமக்கு நல்ல பலன் கொடுக்குங்கிறதுனால அதுதான் நாம் நம்ம செல்வத்தை சேர்த்து வைக்க சிறந்த இடம். அதைத்தான் அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புலின்னு ஈகை அதிகாரத்தில் 226வது குறளாக எழுதி வச்சேன். அருமை வள்ளுவரே, அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புலி. தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும்னு தெரியாமலா சொல்லி வச்சாங்க பெரியவங்க. அதனால எதுவுமே இல்லாத ஏழைகளுக்கு உணவளிப்பது நமது செல்வத்தை சேமித்து வைக்கிற சிறந்த இடம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இயன்றவரை ஏழைகளின் பசியை போக்குவோம் அப்படிங்கிறத எங்களுக்கு புரிய வச்சுட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். திருக்குறள் தெளிவோம் பகுதியை தொடர்ந்து கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.